நானு ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்ப சொன்னேன், அதாவது இந்த ஆட்சி மேல நிறைய அதிருப்தி இருக்குது, ஆனா ஸ்டாலின் மேல பெருசா அதிருப்தி இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, கருணாநிதி ஆட்சி காலத்துல ஆட்சி மேலையும் அதிருப்தி இருக்கும், கருணாநிதி மேலையும் அதிருப்தி இருக்கும். ஏன்னா அவர் வந்து ரொம்ப அறிவு திறமை உடையவர், எல்லாத்துக்குமே அவர் வந்து ஒரு ரிப்ளை பண்ணுவாரு, எல்லாமே ஷார்ப்பா பேசுவாரு. நம்மால இப்ப இருக்கிறவர் என்ன அப்படின்னா எதையுமே பண்ண மாட்டாரு. அதனால என்ன ஆச்சு, மக்கள் அவர் மேல ஒரு அனுதாபத்துக்கு வந்துட்டாங்க. அட பாவம்பா, அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுப்பா, அவர் இருந்துட்டு போட்டோமே, எல்லா பண்றதெல்லாம் அமைச்சர்கள் பண்ற தப்புப்பா, அதிகாரிகள் பண்ற தப்புப்பா, என்னவோ. அதாவது எனக்கு அப்படிதான் தோணுச்சு. அதாவது அறிவா இருந்தா, நீங்க வந்து கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருந்தா தமிழக மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க, முட்டாளா இருந்தா பாவப்பட்டு ஏத்துக்குவாங்க போல அப்படின்னு. அவர் வந்து அந்த கேட்டகரியில வந்துட்டாரு. அது அவர் சொல்லும் போது எனக்கு தெரியல. அப்புறமா நான் யோசிச்சு பார்த்தேன், உண்மைதானே மேடம், எதையுமே தெரியறது இல்லை, என்ன நடக்குதுன்னே தெரியறது இல்ல. ஆனா கருணாநிதி பாருங்க, எவ்ரி டே நீங்க ஏதாவது ஒண்ணு வந்தது அப்படின்னா அது வந்து கண், அதாவது எதைக்குமே யோசிக்க மாட்டாரு. அதுக்கு என்ன ரிப்ளையோ அதை உடனே எழுதுவார், கட்சிக்காரங்களை விட்டு பேச சொல்லுவாரு. இன்னைக்கு யாராவது அப்படி எழுதுறாங்களா? முதல்வர் அப்படி எழுதுற, முதல்ல வர்றது பத்திரிகையில வர்றது படிக்கிறாரானே தெரியலையே, அவர் எங்க எழுதுறது? கட்சிக்காரங்களை அப்படி பேச சொல்லுவாரா? இல்லையே. என்ன பேசுறாங்க பாருங்க இன்னைக்கு எல்லாமே இந்த மாதிரி, அதாவது அறிவுக்கு ஒவ்வாததை தான் பேசுறாங்க. இருந்தா மக்கள் என்ன பண்றாங்க, எப்ப அவரு பேசல இல்ல, முதல்வர் பேசல இல்ல, அவர் பாவம், அவர் ஒண்ணுமே தெரியாதவர் பா, அதாவது அவர் முட்டாளா இருந்தாலும் பரவாயில்ல நல்லவரா இருக்கிறாரு அப்படின்ற மனநிலைக்கு இன்னைக்கு தமிழக மக்களே வந்துட்டாங்க. வணக்கம் Gayathri ma'am, welcome to sundaychat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் ராமு சார், நல்லா இருக்கேன்.
நம்ம போன வாரம் பேசும்போது சொல்லியிருந்தோம், கமல் அவர்கள் வந்து இப்போ எம்பியா, திமுகவினுடைய எம்பியா நாடாளுமன்றத்துக்கு போறாரு. அவருக்கு நாலு மொழி தெரியும் அப்படின்னு அங்க போய் எதையாவது பேசி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு அவர் நாமினேஷன் ஃபைல் பண்ணி இன்னும் போகல, அதுக்குள்ளேயே ஒரு பெரிய பஞ்சாயத்தை கூட்டிட்டாரு Tamil Nadu கர்நாடகா. அவருடைய படத்துக்கு அந்த ப்ரொமோக்கு பேச போன இடத்துல தமிழ் கன்னடம் அப்படின்னு ஒரு ஏதோ ஒரு மொழி புலமை அறிந்த ஒரு பெரிய அறிஞர் மாதிரி பேசி ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு. இவர் நாடாளுமன்றத்துல போய் என்னெல்லாம் பண்ண போறாருன்னு தெரியல.
சார் அவரே சொல்றாரு, இதெல்லாம் வந்து நாம பேசக்கூடாதுங்க, ஆஹ் வந்து ஸ்காலர்ஸ் பேசணும்னு. அப்புறம் நீ ஏன் பேசுனன்னு நாங்க கேட்போம்ல. இதுதானே தொடர்ந்து இல்லாத, அது சூர்யாவாக இருக்கட்டும், அமீரா இருக்கட்டும், சத்யராஜா இருக்கட்டும், இல்ல வந்து இவரா இருக்கு, கமல்ஹாசனா இருக்கட்டும், உங்களுடைய துறையில நீங்க சிறந்து விளங்குறீங்க அப்படின்னா அத்தோட நின்னுக்கணும். எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசிதானே, அதாவது உனக்கு எல்லாம் தெரியும், நாங்க வந்து மறுக்கவே இல்லை, நீங்க நிறைய படிக்கிறீங்க, எல்லாரும் சொல்றாங்க நீங்க அவ்வளவு திறமைசாலின்னு, உங்களுடைய திறமையை படத்துல நாங்க ஒத்துக்கிறோம். ஆனால் நீங்க வந்து மொழியை பத்தி பேசும் பொழுது அது மற்றவர்களுக்கு பிரச்சனையாக இருக்கு, அதை தான் நாம பார்க்கணும். அதாவது நம் நம்மை போல தமிழை போல வந்து கன்னடமும் சிறந்த வளமையுடையதுன்னு நீ சொன்னா எல்லாரும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அது அதுக்கு வந்து ஆராய்ச்சி தேவையில்லை, நீ வந்து நிறைய படிச்சு எந்த புத்தகத்தை பார்த்து சொன்னேன்னு யாரும் கேட்க போறது இல்லை. ஆனால் தமிழ்தான் தாய் அப்படிங்கும் போது அதுக்கு ப்ரூஃப் கேட்பாங்கல்ல. அதுக்கு ஏதாவது போற இடமெல்லாம் நான் உங்க அப்பா நான் உங்க அப்பா அப்படின்னு முதல்வர் சொல்ற மாதிரி நம்ம வந்து எல்லாத்துக்கும் தமிழ் தாய்ன்னு சொல்றது நமக்கு சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் அது என்ன அப்படிங்கறத சொல்றதுடைய தகுதி யாருக்கு இருக்கு அப்படின்னா அம்மாவுக்கு தான் இருக்கு. அம்மாவுக்கு இருக்கு அப்படின்னா அதை வெளிப்படுத்துற தகுதி ஸ்காலர்ஸ்க்கு தான் இருக்குது. நான் சொல்றதோட அர்த்தம் நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல தெரியுது. ஆனா கமல் வந்து இத சும்மா சாதாரணமா போற போக்குல சொன்ன மாதிரி நம்ம பாத்துக்க கூடாது. அது ரொம்ப நுணுக்கமா பாக்கணும். அவர் வந்து ஸ்மார்ட்டான ஆளு தான். அதாவது குழப்பமா பேசுவாரு, மத்தவங்களை குழப்புற மாதிரி இருப்பாரு. ஆனா அவர் வந்து தெளிவா இருப்பாரு. அது பாருங்க, எப்பயுமே இந்த பெரிய பட்ஜெட் படம் வரும்போது இந்த மாதிரி ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்ணுவார். இது நத்திங் பட் மார்க்கெட்டிங் தான். சோ இப்படி சொன்னா எல்லாரும் பேசுவாங்க.
கரெக்ட்
ஏன்னா இதுக்கு முன்னாடி அவருடைய படங்களுக்கு இதெல்லாம் பண்ணிருக்காரு. விருமாண்டிக்கு பண்ணிருக்கிறாரு. அப்புறம் இன்னொரு ப- படம் ஒண்ணு வந்தது, அப்ப கூட
சார். அது வந்து நீங்க விருமாண்டிக்கு மட்டும் வரல சார், விஸ்வரூபம்க்கு வந்தது உடனே.
இல்ல. ஆனா அந்த விஸ்வரூபம் வந்தப்ப இல்ல அந்த விஸ்வரூபம் வந்தப்ப சர்ச்சை இருக்கு அப்படின்னா நீ தெளிவான ஆள்னா நீ வந்து அதுக்கு ப்ரூஃப் காமிச்சிருக்கணும்.
அதாவது எந்த நாட்டுக்காக
அதை வந்து நீ எதிர்த்து பேசி போராடி வெற்றி பெற்றிருக்கணும். அவர் என்ன பண்ணாரு, நான் ஊரை விட்டே போயிடுறேன், இந்தியா விட்டு. இப்ப இவர் என்னவோ இந்தியா விட்டு போயிட்டாருன்னா நம்ம எல்லாம் சாப்பாடு இல்லாம தவிக்கிற மாதிரி என்னெல்லாம் சீன் போட்டாரு. அதாவது அவர் ரொம்ப பேசுவாரு, ஜாதிகள் பத்தி பேசக்கூடாது, மதங்கள் பத்தி பேசக்கூடாது, அப்படியே ஒரு பெரிய பகுத்தறிவாளர் மாதிரி பேசுவாரு. ஏண்டா உன் மொழி பெருசு என் மொழி சின்னதுன்னு சொல்றது உனக்கு வந்து எப்படி தெரியுது?
எந்த தக்லைஃப்
சகோதரத்துவமா இருந்துட்டு போங்க. இல்ல இவ்ளோ இவ்ளோ பேசக்கூடிய பகுத்தறிவு பேசக்கூடியவரு அவருடைய எம்பி நாமினேஷனை பாருங்க. முகூர்த்த நாள்ல நல்ல நேரம் பார்த்து அதுக்கு பகுத்தறிவாளர் யார் உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, பக்கத்துல மிஸ்டர் ஸ்டாலின் உட்கார்ந்துருக்காரு. ஏன்னா வெளியில தான் பகுத்தறிவு.
என்ன என்ன ஷால், என்ன கலர் ஷால் போட்டாங்கன்னு பாருங்க, மஞ்சள் கலர் ஷால். இதுதான் இங்க இருக்கக்கூடிய இவர்களோட பகுத்தறிவு எங்க ஒளிஞ்சிருக்குதுன்னா அங்கதான் ஒளிஞ்சிருக்குது. அஹ் சேகர் பாபு அவர்கள் வந்து சொன்னார் இல்லையா, தட்டுங்கள் திறக்கப்படும் கேட்டுங்கள் கொடுக்கப்படும்னு பைபிள் வசனப்படி இந்த ஆட்சி நடக்குது. எல்லாமே பக்தர்களுக்கு வந்து இப்பதான் கோயில்ல நல்லா கிடைக்குதுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அந்த சார் எந்த தம்பி மாதிரி இப்ப வந்து அவங்களே சொல்லிட்டாங்க. யார் அந்த அவங்கன்னு நான் யோசிக்கிறேன்னா அது துர்காமாவும் அமைச்சர்களாகவும் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா எல்லா கோயிலையும் முதல்ல போய் நிக்கிறது துர்கா அம்மா தான் இருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு நாலஞ்சு ஜால்ரா போடக்கூடிய அமைச்சர்கள் இருக்காங்க. இதுல ஒரு விஷயம் பார்க்கணும், கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். யார் கேட்டா யார் தட்டினா?
அப்படிங்கறது தான் இன்னைக்கு தேடுறாங்கல்ல. யார் அந்த தம்பி, யார் அந்த சாருன்னு. இவங்க தான் கேக்குறவங்க, இவங்க தான் தட்டுறவங்க. இது மக்களுக்கான ஆட்சி இல்ல. அந்த கோபாலபுரம் குடும்பம்
சார், துர்கா அவர்கள் இருக்கிறது கூட பெருசு இல்ல சார். ஒரு கோயில்ல வந்து வைகுண்ட ஏகாதசியா ஸ்ரீரங்கத்துல போய் முதல்ல நிப்பேன், ஒரு கோயில்ல கும்பாபிஷேகமா முதல்ல போய் நிப்பேன், தேர் இழுக்கிறதா முதல்ல வடத்தை நான் பிடிப்பேன் அப்படின்னு அத்தனை அமைச்சர் பெருமக்களும் அங்க போய் நின்னா அவர்கள் மட்டும் நிக்கிறது இல்ல, அவர்கள் நின்னா அது பதவின்னு நம்ம சொல்லிக்கலாம், புரிஞ்சுக்கலாம். ஆனால் அவர்களுடைய மொத்த குடும்பமும் அங்க போய் நிக்குது பாருங்க. அப்போ நம்ம பார்த்திருக்கோம், போன வருஷம் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஸ்ரீரங்கத்துல மிகப்பெரிய சண்டையே நடந்தது. பக்தர்கள் அத்தனை பேரையும் ஸ்டாப் பண்ணி வச்சு அவங்க குடும்ப மக்களை முன்னாடி போய் நிப்பாட்டி வச்சத. சோ யாரு நீங்க யாரு தட்டுறீங்க? அமைச்சர்கள் தட்டுறீங்க. யாருக்கு கொடுக்கப்படுகிறது? அமைச்சர்களும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் கொடுக்கப்படுகிறது.
இல்ல. எனக்கு ஒரு விஷயம் புரியல. இவங்க வந்து சமூக நீதின்னு பேசுறாங்க, ஜாதி கிடையாது, மதம் கிடையாதுங்கிறாங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் இவனுங்க பேசுறத பாத்தீங்கன்னாலே எதையாவது ஒரு இந்த மாதிரியான ஜாதியை பத்தி பேசுறது, இல்ல மதத்தை பத்தி பேசுறது. அதாவது பெங்களூர்ல இந்த கிரிக்கெட்டுக்காக அவங்க வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அதுல ஒரு பதினோரு பேர் வந்து நசுங்கி அந்த நெருக்கத்துல செத்துருக்குறாங்க. அதுக்கு ஒரு அமைச்சர் வந்து பேசுறாரு, மக்கள் வந்து இந்த மாதிரியான கூட்டங்களுக்கு போகக்கூடாது, கோயில் திருவிழாக்களுக்கு போகக்கூடாது. அதாவது கோயில், தமிழகத்துல திருவிழாக்கள் எல்லா மத கோயில்கள்லயும் நடக்குது.
சார், திருவிழாக்கு போக கூடாதுன்னு மட்டும் பேசல சார், அது அப்படியெல்லாம் போறது வந்து பகுத்தறிவு இல்ல அப்படின்னு அவர் பேசுறாரு. அதுதான் நீங்க முக்கியமா பார்க்கணும்.
இல்ல சொல்லக்கூடிய அந்த அமைச்சர் சொல்லக்கூடிய அந்த அமைச்சர் பாத்தீங்கன்னா ஒரு கேத்தலிக் கிறிஸ்டின், கத்தோலிக்க கிறிஸ்தவர். அவர் ஏற்கனவே ஊழல் பண்ணாரு, தப்பு பண்ணாருன்னு தான் அவருடைய பதவியை பறிச்சாங்க. திரும்ப ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா, அதாவது நாங்க ஜாதி மதம் இல்லாத வந்து அரசியல் பண்றோம்னு சொல்லக்கூடிய இந்த ஆட்சி கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை குஷிப்படுத்துறதுக்காகத்தான் அவருக்கு அந்த அமைச்சர் பதவியை கொடுத்தாங்க.
இன்னும் பத்து மாசம் தானே இருக்குது, அவர்களை சரி பண்றதுக்காக அவர் வந்து பகுத்தறிவு இல்லைன்னு பேசுறாரு. இததான் நாம நோட் பண்ணணும். அந்த பகுத்தறிவு, சரி இது பகுத்தறிவு இல்ல, கோயிலுக்கு போறது பகுத்தறிவு இல்ல, ஏர் ஷோக்கு வந்தது வந்து விஞ்ஞானம் தானே. அந்த ஏர் ஷோல வந்தவன் இத்தனை பேர் செத்து போனானே, அதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, இல்ல என்ன ஏற்பாடு அங்க செஞ்சிருந்தீங்கன்னு நாங்க பதிலுக்கு கேட்டா
சரியான கேள்வி இது. சரி, அதாவது அவங்க என்னன்னா இத திசை திருப்பணும், இதுல எப்படியாவது மதத்தை கொண்டு வரணும், அங்க வந்து ஒரு அரசியல் பண்ணணும். இல்ல இன்னொன்னு கேக்குறேன் மேடம், கோயில் திருவிழா அப்படின்னா இந்து கோயில்களுக்கு மட்டும் இல்ல, ஏன் கிறிஸ்துவ கோயில்கள்ல கூட தான் திருவிழா நடக்குது, தேர் பவனி.
சார், நான் அதை அதை தான் சார் சொல்ல வந்தேன். நம்ம அக்கா கனிமொழி அக்கா இருக்காங்கல்ல தூத்துக்குடி, அந்த தூத்துக்குடியில பனிமய மாதா கோயில் வந்து அவ்வளவு விசேஷம். நானே போயிருக்கிறேன்னா அங்க ஒரு காலேஜ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போ நாங்க போயிருக்கிறோம். அந்த பனிமய மாதா கோயில்ல வந்து திருவிழா திருவிழா அவர்களும் அதைத்தான் சொல்லுவார்கள். நாம முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது அதுதான். சந்தனக்கூடு என்னது திருவிழா, அவங்க அதை அப்படிதான் சொல்லுவாங்க.
கரெக்ட்.
அப்ப அதுக்கெல்லாம் கூட்டம் வராதா? அதெல்லாம் அப்ப உங்க பகுத்தறிவோட சேருமா? யோசிங்க. அப்போ இந்துக்கள்னா என்ன வேணா நீ பேசலாம், சரி. அதாவது மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா முதல்வர் சொல்றாரு, பகுத்தறிவுக்கு ஒவ்வாத விஷயங்களை கல்லூரிகளில் பரப்பக்கூடாது. அப்ப என்ன பரப்பணும்? திருமணம் தாண்டிய உறவை பத்தி பேசலாம், இல்ல வந்து ஒய்ஃப சமைச்சு எடுத்துட்டு வர சொல்லி காவிரி கரையில பௌர்ணமி நிலவுல நான் வந்து அஹ் இவர்களோட இருந்தேன் அப்படின்னு அதை எழுதி அதை ஆவணப்பூர்வமாக்கி இருக்கிறத, இதெல்லாம் தான் பகுத்தறிவு நீங்க பரப்பணும்னு நினைக்கிறீங்க. அடுத்து உங்களுடைய அமைச்சர்கள் என்ன சொல்றாங்க? கோயில் திருவிழாவுக்கு போறது பகுத்தறிவு இல்லைன்றாங்க. அவர்களுடைய அடுத்த அல்லக்கை சோசியல் மீடியாக்கள் என்ன பேசுது அப்படின்னா, அந்த நம்ம மதுரையில நடக்கக்கூடிய முருகன் மாநாடுக்கு உங்களுக்கு வேற வேலையே இல்ல, நாடாளுமன்றம்னா ராமர்னு பேசுவீங்க, சட்டமன்றம்னா முருகன்னு பேசுவீங்க, அஹ் வந்து ஒரு ஐயர் ஐயங்காராவது முருகன்னு பேர் வச்சிருக்கிறானா, ஆஹ் ஆனா எஸ்சி எஸ்டி எல்லாம் சுப்பிரமணியன். நீங்க முழுக்க முழுக்க பேசுறது ஜாதி இல்லைன்னு பேசுவீங்க, எல்லாரும் சமம்னு பேசுவீங்க. ஆனால் எப்போது எப்படி நீங்க கம்பேர் பண்ணுவீங்க? எஸ்சி எஸ்டியோட உங்களை கம்பேர் பண்ணுவீங்க, நாங்க இவங்கள மாதிரி இருக்கோம், அப்ப இவர்கள் எல்லாம் கீழானவர்கள், நாங்கள் எங்களை அவர்களுக்கு சமமாக நடத்துகிறோம்னு நீங்க சொல்ல வர்றது மூலமா என்ன சொல்ல வரீங்க? தயாநிதி மாறனுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அதை ஒரு சைடு விடுங்க. நான் சொல்றேன், நீ யாரு சுப்பிரமணியனையும் முருகனையும் பத்தி பேசுறதுக்கு? ஏன்னா சட்டமன்றத்திலேயே முதல்வர் சொல்றாரு. ஏன்னா என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இந்துக்கள்ல தான் ஜாதி ம நிறைய வேறுபாடு இருக்கு, அதனாலதான் அவர்கள் கிறிஸ்தவத்துக்கு மாறுறாங்க, அதனால கிறிஸ்தவ மதம் மாறினாலும் நம்ம வந்து ஜாதியை மெயின்டைன் பண்ணி டிஎன்பிசிலயோ மத்ததுலயோ முன்னுரிமை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சு வந்துச்சு.
இல்ல, இந்த மாதிரி பகுத்தறிவு பேசுறவனுங்கள ஒவ்வொரு ஊர்லயும் சர்ச் இருக்கும்ல, சண்டே அங்க போய் பார்க்க சொல்லுங்க. ஒவ்வொரு சர்ச்லயும் ஒரு ஒரு ஜாதிக்கான குரூப் இருக்குது மேடம்.
அதத்தான் சொல்றேன் சார், சர்ச்சுக்கு ஜாதிக்கு ஒரு சர்ச் இருக்குங்க சார், ஜாதிக்கு ஒரு சர்ச் இருக்குங்க சார்.
ஆஹ்
அதுல மட்டும் இல்ல சார், அவரு
இல்ல இதை விடுங்க, அதாவது ஜாதிக்கு சர்ச் இருக்கிறது இல்ல. ஏதாவது ஒரு சர்ச்சில் ஒரு ஃபாதர் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்க மேஜரா இருக்கிற கம்யூனிட்டியை சேர்ந்தவர் இல்ல அப்படின்னா அந்த ஃபாதரை வந்து படாத பாடுபடுத்தி அவரே அங்கிருந்து ஓடுற மாதிரி பண்ணிடுவாங்க. இது பிராக்டிக்கலா நடக்குது. இதை கேட்கக்கூடிய ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் இது தெரியும். எல்லா சர்ச்சிலையும், அது வந்து ரோமன் கேத்தலிக் சர்ச்சா இருந்தாலும் சரி, சிஎஸ்ஐ சர்ச்சா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல மேஜரா எந்த ஜாதி இருக்குதோ அந்த ஜாதிக்கான ஃபாதர் அங்க வந்தா மட்டும்தான் அவர் வந்து மூணு வருஷமோ நாலு வருஷமோ அஞ்சு வருஷமோ அங்க இருக்க முடியும்.
சார் அது மட்டும் இல்ல சார், நீங்க
இல்லைன்னா அவர் வந்த உடனே ஒவ்வொரு வாரமும் பஞ்சாயத்தை கூட்டுவாங்க. இதை நான் பிராக்டிக்கலா பார்த்திருக்கேன். நான் கிறிஸ்தவ பள்ளியில தான் படிச்சேன். சின்ன வயசுல இருந்து கேஜில இருந்து நான் ஹையர் செகண்டரி ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் அதுலதான் படிச்சேன். அதுக்கப்புறமும் நான் வந்து அங்க சர்ச்சில் இருக்கக்கூடிய ஃபாதர்களோட கான்டாக்ட்ல இருந்திருக்கேன்.
நீங்க படிக்கிறத பத்தி பேசுறீங்க, நீங்க படிக்கிறத பத்தி பேசுறீங்க, செத்த உடலை எடுத்துட்டு வந்து புதைக்கிறது
அவங்க சொல்லுவாங்க.
ஆ.
அதுக்கு என்ன பிரச்சனை பண்ணுவாங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. நான் என்ன சொல்றேன், முதல்வர் வந்து இப்ப நீங்களும் நானும் பொதுவெளியில பேசுறது வேற, சட்டமன்றத்துல முதல்வர் பேசி இருக்கிறாரு, மதங்கள் மாறினாலும் ஜாதி மாறுறதுக்கு மனம் வரலையே என்ன பண்றதுன்னு. எதனால சொல்றாரு? ஒவ்வொரு ஊர்லயும் ஜாதிக்கு ஒரு சர்ச் இருக்கிறத, உன் சர்ச்சில் இருக்கிற விஷயத்த நீ சரி பண்ண முடியாம நீ அல்லக்கையி சோசியல் மீடியா நினைச்சிட்டு நீங்க வந்து என்ன பேசுற, சுப்பிரமணியன் முருகன் எஸ்சி எஸ்டி எல்லாம் முருகன் பேர் வைப்பான், சுப்பிரமணியன் பேர் வைப்பான், நீ வைக்க மாட்ட. எதை நீங்கள் மக்களுக்கு கொடுக்க விரும்புகிறீர்கள்? தொடர்ந்து எது சமூக நீதின்னு பேசுறீங்களோ, யாரு சமூக நீதி பேசுறீங்களோ, யாரு ஜாதி மறுப்புன்னு பேசுறீங்களோ, அவர்கள் தொடர்ந்து நீ எஸ்சி நீ எஸ்டி நான் உனக்கு சமமாக வருகிறேன் அப்படின்னா அப்ப நீ எல்லாம் கீழே இருக்கிற, நான் கீழே இருக்கேன், நீங்க உங்களை எனக்கு சமமா கொண்டு வர்றதன் மூலமா நீங்க தியாகி ஆறீங்களா? என்ன கேவலமான நினைப்பு இது. இந்த நினைப்பை யாரு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா பட்டியலின மக்கள் புரிஞ்சுக்கணும். யாரு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிறிஸ்தவர்களாக மாறியும் நமக்கு இன்னும் எந்த ஒரு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன் இல்லை. யாரு எப்படி நம்மள சொன்னாங்களோ அதன் மூலமாக எது பகுத்தறிவுன்னு நம்மளை எண்ணி ஏமாத்தினாங்களோ அது இல்ல. இதையெல்லாம் இந்த மக்கள் புரிஞ்சுக்கணும் சார். அப்படி புரிஞ்சுக்கும் போதுதான் அங்க மிகப்பெரிய மாற்றத்தை நாம உருவாக்க முடியும்.
இல்ல அது வந்து தெரியுது, மக்கள் இத புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சதுனாலதானே அவங்க வந்து அட்வான்டேஜ். அதாவது நீ ஒருத்த வந்து நீ மதம் மாறுறதுன்றது உன்னுடைய பர்சனல், உன்னுடைய உரிமை, நீ மாறிக்கலாம். ஆனா இந்த பகுத்தறிவை பேசிட்டு மக்களை ஏமாத்திட்டு இங்க வெளியில மட்டும் வந்து பகுத்தறிவு பேசுறது, வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா பூசாரிய கூட்டு வந்து உள்ள பூஜை போடுறது, இவ்வளவு எல்லாம் பேசுறவன் பிராமணனுக்கு எதிராக பேசுறவன், நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு ஏன் இந்த மாதிரியான பகுத்தறிவுவாதிகளை வச்சு நீங்க ஏன் தேர்தலை பார்க்கல? ஏன் போய் பீகார்ல இருந்து ஒரு பாண்டேன்னு ஒரு ஒரு பிராமணனை கூட்டிட்டு வந்தீங்க?
சார், நீங்கெல்லாம் இவர்கள் எல்லாம் இங்க வந்து சகு பகுத்தறிவு பேசுவாங்க, சமூக நீதி பேசுவாங்க, எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் எங்களுடைய நான்காண்டு ஆட்சின்னு பேசுவாங்க.
அதாவது அவங்களுடைய
ஆனா சைலண்டா ஒரு மனுஷன் எந்த ஜம்மு காஷ்மீர்ல மக்கள் போக முடியாது, எந்த ஜம்மு காஷ்மீரை பாகிஸ்தான் ஆக்குப்பை பண்ணி அதுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்து ஸ்டோன் பெல்டிங் நடந்ததோ, இன்னைக்கு ஐஃபில் டவரை விட பெரியது, அதை நம்ம கணக்குல எடுத்துக்கணும். ஐஃபில் டவரை விட பெரிய ஒரு ரயில்வே ட்ராக் போட்டு அங்க ட்ரெயினை ஓட்டி காமிச்சிருக்காரு பாருங்க ஒரு மனுஷன். அது அவர்கள் அவர் நாட்டுக்கு நல்லது செய்யறவரா இல்ல சமூக நீதி பேசி ஓட்ட வாங்கி அந்த மக்களுக்கு எதுவும் செய்யாமல் தன் குடும்பத்தை வளப்படுத்துகிற ஒரு குடும்பம் நல்லதா அப்படிங்கிறத மக்கள் யோசிக்கணும். எவ்வளவு பெரிய விஷயம் சாதனை.
நிச்சயமா மக்கள் யோசிக்கணும். இல்ல நிச்சயமா இத வந்து மக்கள் யோசிக்கணும். எந்த அளவுக்கு இந்தியாவுடைய டெவலப்மெண்ட் இருக்குது. ஒரு கடைசியா ஒரு பத்து வருஷமா பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்ல, இப்ப கடைசியா நடந்தது இல்ல, நம்ம தாக்குதல் நடத்தணும் இல்ல பாகிஸ்தான், அதுல நம்ம யூஸ் பண்ண எல்லா வெப்பனும் நம்மளே பண்ணது மேடம்.
நம்மளே பண்ணது. இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு நாட்டுல இருந்து வெளியில இருந்து வாங்குவோம், அதுலயே ஒரு பெரிய கடன், அதுல ஒரு பெரிய ஊழல், இதுதான் நடந்துட்டு இருந்தது. இன்னைக்கு நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், நம்மளுடைய ஓன் சிஸ்டம், Tamil Nadu ல இருக்கிற பத்து கம்பெனி அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் உருவாக்குனதுக்கு இன்வால்வ் ஆயிருக்குது.
இது எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் யோசிச்சு பாருங்க. அது தொழில்நுட்ப வளர்ச்சியா இருக்கட்டும், விவசாயத்துல உள்ள வளர்ச்சியா இருக்கட்டும், கல்வியில ஏற்படக்கூடிய மாற்றமாக இருக்கட்டும், தொழில் துறையில, அதாவது நீங்க தொழில் துறை அப்படின்னா நூறு கோடி இருநூறு கோடி இல்ல, ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் உள்ள விஷயமாக இருக்கட்டும். ஒரு அம்மா ரீசெண்டா ஒரு வீடியோ நான் ஒண்ணு பார்த்தேன். அதுல அந்த அம்மா வந்து ஆஹ் தெலுங்குல பேசுறாங்க. அவங்களுக்கு வந்து கன்வே பண்ணணும் பிரைம் மினிஸ்டரோட இதுல. அப்ப அவங்க சொல்றாங்க, எனக்கு தெலுங்கு தான் தெரியும், நான் தெலுங்குல பேசட்டுமா? ஆஹ் பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு, நீங்க பேசுங்க. அவரு அந்த அம்மா சொல்லுது, எனக்கு வந்து ஜூட்டு பை தைக்கிறதுக்கு வந்து உங்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட்ல ட்ரைனிங் கொடுத்தாங்க. முதல்ல நான் ரெண்டு லட்சம் ரூபாய் பேங்க் எனக்கு எந்த கொலாட்ரல் செக்யூரிட்டி இல்லாம லோன் கொடுத்துச்சு, நான் அதை சரியா கட்டுனேன். அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ள எனக்கு ஒன்பது லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. என்கிட்ட இப்ப பதினஞ்சு பேர் வேலை பாக்குறாங்கன்னு.
கரெக்ட். இதுதான் வந்து உண்மையான வளர்ச்சி. இதுதான் உண்மையாலே பாத்தீங்கன்னா அந்த பெண்களுடைய அந்த எம்பவர்மெண்ட். ஆனா Tamil Nadu ல என்ன பண்றானுங்க, கடந்த அறுபது வருஷமா பாருங்க, திருப்பி திருப்பி நம்ம சொல்றோம், மழை வந்தா லைன் நிக்க வச்சு பிரெட் கொடுப்பாங்க, பெட்ஷீட் கொடுப்பாங்க. இப்ப என்ன பண்ணிட்டானுங்க, மாசம் ஆயிரம் ரூபாய். இந்த மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது தப்பே கிடையாது. ஆனா அதனால என்ன பயன், அவங்க என்ன இம்ப்ரூவ் ஆகுறாங்க, அவங்க குடும்பம் இம்ப்ரூவ் ஆகுதா? இந்த ஆயிரம் ரூபாவை அடுத்த இருபது வருஷத்துக்கு கொடுத்தாலும் அதே ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு தான் இருப்பாங்க.
கண்டிப்பாக.
என்ன ஆயிரம்ன்றது ரெண்டாயிரம் ஆகும். ஆனா நீங்க சொன்ன இந்த பெண்மணி ரெண்டு லட்சம் ரூபாய் கடனை வாங்கி தொழிலை தொடங்கி பதினஞ்சு பேருக்கு உதவி செய்யறாங்க.
கண்டிப்பா.
அந்த பதினஞ்சு பேர் நாளைக்கு தொழிலை கத்துக்கிட்டு அவங்க ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேருக்கு உதவி செய்வாங்க. ஆனா நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனால என்ன பண்ற, என்னைக்குமே இவங்க பிச்சைக்காரங்களாவே இருக்கணும், கை நீட்டிக்கிட்டே இருக்கணும், என் குடும்ப ராஜ பரம்பரை மாதிரி உட்கார்ந்துகிட்டே இருக்கணும். ஒரு காலத்துல வர்றக்கூடிய ட்ரெயின்ல டிக்கெட்டு கூட வாங்குறதுக்கு காசு இல்லாம வந்த ஒருத்தர் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய பணக்காரர்கள்ல ஒரு லிஸ்டா வராரு. அவன் குடும்பத்துல இருக்கிறவெல்லாம் வந்து லட்சக்கணக்குல கோடிக்கணக்குல வாட்ச் கட்டுறான், லட்சக்கணக்குல ஷூ போடுறான், லட்சக்கணக்குல பெல்ட் கட்டுறான். எங்க இருந்து வந்தது இதெல்லாம்? உழைச்சி சம்பாதி
லட்சம் இல்ல சார், கோடி. லட்சம் இல்ல, கோடி.
யோசிக்கணும்.
ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டா இருக்கிறவர்களே கோடி கணக்குல கட்டுறாங்க சார். முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் வாட்ச், மூணு கோடி ரூபாய் வாட்ச், அது மாதிரி பத்து வாட்ச். இதெல்லாம் கேட்கறதுக்கு வந்து பயங்கரமா இருக்கு சார்.
இந்த முன்னூறு கோடியில வீடு கட்டுறேன்றானுங்க, முன்னூறு கோடியில வீடு கட்டுறேன்றானுங்க. முன்னூறு கோடியில முப்பது கிராமத்தை நீங்க வந்து டெவலப் பண்ணலாம், முப்பது கிராமத்துல வந்து ஸ்கூல்ஸ கட்டலாம், முப்பது கிராமத்துல வந்து நீங்க வந்து தெருவிளக்குகள் போடலாம், ஸ்ட்ரீட் லைட் போடலாம், முப்பது கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணலாம். ஒருத்தன் கட்டுறான் முன்னூறு கோடியில.
அவன் என்ன வேலை செய்யறான்? ஒரு வேலை கிடையாது, பிசினஸ் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஆனா முந்நூறு கோடியில எப்படி வீடு கட்டுறான்? இதை தானே மக்கள் வந்து யோசிக்கணும். அதாவது அறுபது வருஷமா இதேதான் ஒண்ணு, இந்த மாதிரி பகுத்தறிவை பேசி மக்களை குழப்புறது, இல்லையா மொழி, இந்த மாதிரி உணர்ச்சியை தூண்டியே மக்களுடைய உணர்ச்சியை தூ இதுக்கு எதிர்த்து போராடுறேன் நான் வந்து அவன் குடும்ப ஆட்சின்னு சொல்லி கட்சியை தொடங்குறவன் கூட இன்னைக்கு அவன் காலிலேயே போய் விழுந்துடுறான். ஏன் பெருசா வந்து திராவிட கட்சிகளுக்கு மாற்று நான் தான் அப்படின்னு டார்ச் லைட்டை தூக்கி டிவியை உடைச்சவர் இன்னைக்கு என்ன பண்ணாரு?
உம்
திமுக எம்பியா தானே இருக்கிறாரு. சோ அவர் கட்சியில யாருமே கிடையாது. இதுக்கப்புறம் வந்து ஒரு கட்சி இருக்குது, மக்கள் நீதி மய்யம் இருக்கிற, யோ உன் கட்சிக்கு யார் யார் தலைவர் அப்படின்னு கேட்கணும் மக்கள். இதே மக்கள் எவ்வளவு முட்டாளா இருந்தா இருப்பாங்க அப்படின்னு அவங்களே நினைச்சுக்கிறாங்க பாருங்க. சோ இன்னைக்கு கமலுக்கு ஒரு கட்சியே கிடையாது.
கண்டிப்பா.
தொடங்கினவர் அவரு, அவரே திமுக எம்பியா போயிட்டாரு. இதுக்கப்புறம் அவர் மக்கள் நீதி மையம் வாயில சொல்றதுக்கான அருகதையே கிடையாது. அவர் பின்னாடி ஒரு கூட்டம் போகுதுன்னா அந்த மாதிரியான ஒரு முட்டாள் கூட்டமும் கிடையாது.
சரி, நான் தான் போன தடவை உங்ககிட்ட சொன்னேன்ல சார், இருந்தவங்க நாலு பேரு, அதுல முதல்ல வந்து ஒ- ஒருத்தங்க போனாங்க, அதற்கப்புறம் இன்னொருத்தங்க போனாங்க, கடைசியில இவரும் வந்து சேர்ந்துட்டாரு. இதுக்குதான் ஒருத்தர் வந்து இந்த ஸ்டாண்டப் காமெடியில ஒருத்தர் சொன்னாரு, ஒ- ஒரு ஹெச்ஆர் வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு கம்பெனில இருந்து நாலஞ்சு பேர் இன்னொரு கம்பெனிக்கு போய் வேலை சேர்ந்தான். கடைசியில பார்த்தா இந்த கம்பெனில உள்ள ஹெச்ஆரே அந்த கம்பெனிக்கு ஹெச்ஆரா வந்துட்டு அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு. அதே மாதிரி இவரை பிடிக்கலன்னு dmk க்கு போனா இவரே dmk ல போய் சேர்ந்துட்டாருங்கிறது தான் இங்க ஆச்சரியத்துக்குரிய ஒரு சிரிப்புக்கான ஒரு விஷயம். ஆஹ் இவ்வளவு தூரம் பகுத்தறிவு பேசுறவங்க, இவ்வளவு தூரம் சமூக நீதி பேசுறவங்க, ஆஹ் தொடர்ந்து மக்களுக்கு நல்லது செய்யறது இல்ல அப்படிங்கறதுல நாம வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கணும் சார். நீங்க தக் லைஃபோட ஆடியோ ரிலீஸ் இது அதோடைய ப்ரமோஷன்ல பாத்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் உட்கார்ந்து இருக்கிறார். ஓகேங்களா? தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறையுடைய அமைச்சருக்கும் தக் லைஃபுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம் அப்படின்னா துணை முதல்வருடைய ரெட் ஜெயிண்ட் மூவிஸும் அதுல இன்வால்வ் ஆயிருக்குங்கிறத தவிர.
அதான் நானு ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்ப சொன்னேன், அதாவது இந்த ஆட்சி மேல நிறைய அதிருப்தி இருக்குது, ஆனா ஸ்டாலின் மேல பெருசா அதிருப்தி இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, கருணாநிதி ஆட்சி காலத்துல ஆட்சி மேலையும் அதிருப்தி இருக்கும், கருணாநிதி மேலையும் அதிருப்தி இருக்கும். ஏன்னா அவர் வந்து ரொம்ப அறிவு திறமை உடையவர், எல்லாத்துக்குமே அவர் வந்து ஒரு ரிப்ளை பண்ணுவாரு, எல்லாமே ஷார்ப்பா பேசுவாரு. நம்மால இப்ப இருக்கிறவர் என்ன அப்படின்னா எதையுமே பண்ண மாட்டாரு. அதனால என்ன ஆச்சு, மக்கள் அவர் மேல ஒரு அனுதாபத்துக்கு வந்துட்டாங்க. அட பாவம்பா, அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுப்பா, அவர் இருந்துட்டு போட்டோமே, எல்லாம் பண்றதெல்லாம் அமைச்சர்கள் பண்ற தப்புப்பா, அதிகாரிகள் பண்ற தப்புப்பா, என்னவோ. அதாவது எனக்கு அப்படிதான் தோணுச்சு. அதாவது அறிவா இருந்தா, நீங்க வந்து கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருந்தா தமிழக மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க, முட்டாளா இருந்தா பாவப்பட்டு ஏத்துக்குவாங்க போல அப்படின்னு. அவர் வந்து அந்த கேட்டகரியில வந்துட்டாரு. அது அவர் சொல்லும் போது எனக்கு தெரியல. அப்புறமா நான் யோசிச்சு பார்த்தேன், உண்மைதானே மேடம், எதையுமே தெரியறது இல்லை, என்ன நடக்குதுன்னே தெரியறது இல்லை. ஆனா கருணாநிதி பாருங்க, எவ்ரி டே நீங்க ஏதாவது ஒண்ணு வந்தது அப்படின்னா அது வந்து கண், அதாவது எதைக்குமே யோசிக்க மாட்டாரு. அதுக்கு என்ன ரிப்ளையோ அதை உடனே எழுதுவார். கட்சிக்காரங்களை விட்டு பேச சொல்லுவாரு. இன்னைக்கு யாராவது அப்படி எழுதுறாங்களா? முதல்வர் அப்படி எழுதுற, முதல்ல வர்றது பத்திரிகையில வர்றது படிக்கிறாரானே தெரியலையே, அவர் எங்க எழுதுறது? கட்சிக்காரங்களை அப்படி பேச சொல்லுவாரா? இல்லையே. என்ன பேசுறாங்க பாருங்க இன்னைக்கு எல்லாமே இந்த மாதிரி, அதாவது அறிவுக்கு ஒவ்வாததை தான் பேசுறாங்க. இருந்தா மக்கள் என்ன பண்றாங்க? எப்ப அவரு பேசல இல்ல, முதல்வர் பேசல இல்ல, அவர் பாவம், அவர் ஒண்ணுமே தெரியாதவர் பா, அதாவது அவர் முட்டாளா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லவரா இருக்கிறாரு அப்படின்ற மனநிலைக்கு இன்னைக்கு தமிழக மக்களே வந்துட்டாங்க.
<laughs>
அப்படிதான் தெரியுது எனக்கு.
இத மக்கள் புரிஞ்சுக்கணும் சார். ஆனா இது வந்து ரொம்ப நாளைக்கு நல்லது இல்ல. ஏன்னா இந்த இந்த மாதிரி போச்சு அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்ல, அஹ் இளைய தலைமுறை, அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு எதிர்காலமே இல்லாத போகும். இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். அது எப்ப வெளிப்படுத்தணும் அப்படின்னா தன்னுடைய ஆற்றாமையை, தன்னுடைய கோபத்தை, தன்னுடைய வருத்தத்தை, தன்னுடைய இயலாமையை தன்னுடைய ஓட்டின் மூலமாக வெளிப்படுத்துவதன் மூலமாக மட்டுமே ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். இதை மக்கள் புரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் நாமளும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
நிச்சயமா மேடம், உண்மையிலேயே இப்போ ஒவ்வொரு வீட்லயும் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களுடைய எதிர்காலத்தை பத்தி யோசிச்சாங்க அப்படின்னா அவங்க யோசிக்கணும். யோசிச்சாங்கன்னா இல்ல, நிச்சயமா யோசிச்சே ஆகணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு டேஞ்சரஸான பாதையில வந்து போயிட்டு இருக்கோம். சோ வரக்கூடிய தேர்தல்களையாவது அவங்க வந்து அதை யோசிச்சு நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி madam. Thank you, thank you so much. Thank you.